டீனேஜர்ஸ்லேருந்து மெனோபாஸ் ஆகிற வரைக்கும் உமன்ஸ் எல்லாரும் ஃபேஸ் பண்ணுற ஒரு ப்ராப்ளம் வந்து இந்த PCOD. இதில் நம்ம ஈஸியாக ஒரு சின்ன சின்ன லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணுறது மூலிமா வந்து நம்ம வெளியில் வரலாம். இதனால நம்ம டாக்டர்ஸ் கிட்ட போகணும்னு அவசியம் கிடையாது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு டெஃபினட்டாக ஒரு 6 to 8 month இதை நீங்கள் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக நம்ம வந்து இதுலேருந்து வெளியில் வரலாம். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். PCOD, polycystic ovarian syndrome. Actually இது வந்து ஒரு hormonal imbalance disease. Hello friends, welcome back to our channel. Actually நம்ம subscriber requested vedio தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து தர்ஷினி கிச்சன் அவங்க நேம் நினைக்கிறேன். அவங்க வந்து ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி PCOD ரிலேட்டடாக கொஷின் கேட்டிருந்தாங்க. இடையில கூட மெசேஜ் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அவங்க கொஷின் கேட்டு என்னால் நிறைய ஒர்க்ஸ் இருந்துச்சு, வீடியோஸும் பண்ண முடியல. ஸோ ஃபைனலி அவங்களுக்காக தான் இந்த video. Okay, without further delay let's get into the video. PCOD, polycystic ovarian syndrome. இது வந்து ஒரு scanned diagnosis. Actually doctor scan பண்ணிவிட்டு நம்ம ஓவரிஸில் வந்து மல்டிபிள் சிஸ்ட் இருக்குது அப்படின்னு வந்து கன்ஃபார்ம் பண்ணி பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ் நம்ம கொடுப்பாங்க. ஆக்சுவலி இதோட எக்ஸாக்ட் காசஸ் எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நம்ம சொல்ல முடியாது. பட் மோஸ்ட் ஆஃப் எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒபேசிட்டி, வெயிட் கெயின் தான் ஃபஸ்ட்டு ரீசனாக வரும். Then next நம்மளோட டயட்ரி ஃபுட் ஹேபிட்ஸு, இதுக்கப்புறம் நம்மளோட லைஃப் ஸ்டைல், நம்மளோட எக்ஸசைஸ் பண்ணுறோமா இல்லை எப்படி இருக்கும் அந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் அதை பொறுத்து. இதுக்கப்புறமா ஒரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக், நம்ம சிஸ்டர் மதர் இந்த மாதிரி ஹெரிடிட்ரியாக இருந்துச்சுனாலும் வர்றதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. தென் இதை வந்து எப்படி க்யூர் பண்ணலாம், இது ஒரு க்யூரபிள் டிசீஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், இதுலேருந்து நம்ம வெளியில் வரலாம். எப்படின்னா நம்மளோட சில சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம ஒரு 6 to 8 months follow பண்ணோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக இதுலேருந்து நம்ம ரிலீவ் ஆகலாம். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா ப்ராசஸ்டு ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்ஸ், இது எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு விஷயம் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நிறைய வெஜ்ஜீஸ், நிறைய வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கணும். கண்டிப்பாக லஞ்சுக்கு வந்து அட்லீஸ்ட் 150 கிராம்ஸாவது ப்ரோட்டீன்ஸ் வந்து நம்ம இன்டேக் எடுத்துக்கணும். ப்ரோட்டீன் இன்டேக் ரொம்பவே மஸ்ட்டு PCOD cure பண்ணுறதுக்கு. தென் வந்து எக்ஸசைஸ் வந்து மஸ்ட். ஒரு பெர் டேக்கு 20 மினிட்ஸ் ஆகுது அட்லீஸ்ட் எக்ஸசைஸ் பண்ணணும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நான் உங்கள் யாருக்குமே வந்து PCOD டிசீஸே இருந்திருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுற விஷயங்கள், அதாவது நான் பெல்லுக்கு கீழே லோவர் பார்ட்டில் வந்து அவங்க கொடுக்குற அந்த ஆக்டிவிட்டீஸ், மாவாட்டுறதா இருக்கட்டும், உரலில் இடிக்கிறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க குனிஞ்சு நிமிந்து. நம்ம ஈவன் ஒர்க் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். பட் ஆனால் குனிஞ்சு நிமிந்து இந்த இடுப்பு பகுதிக்கு வந்து நம்ம ஒர்க்ஸே கொடுக்கறது இல்லை இல்லையா? அந்த மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைலும் மாறிடுச்சு. ஸோ அதனால நம்ம வந்து எக்ஸசைஸ் வந்து அட்லீஸ்ட் 20 மினிட்ஸாவது பர் டேக்கு வந்து நம்ம பண்ணணும். நம்மளால் வந்து ஜிம்முக்கு போக முடியல, ஜிம்முக்கு போகிறவங்க ஜிம்முக்கு போய் பண்ணுவாங்க, போக முடியல அப்படின்னு இருந்தாங்கன்னா பிரமிட் எக்ஸசைசஸ் வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா கிடைக்கும். அந்த மாதிரி எக்ஸசைஸை வந்து பண்ணாலே ரொம்பவே போதுமானது. தென் ஸ்கிப்பிங் பண்ணலாம். ஸ்கிப்பிங்லாம் பண்ணோம்னா நம்ம வந்து டைட்டாக ட்ரெஸ்ஸிங்ஸ், அந்த நம்ம ட்ரெஸ்ஸிங்ஸ் வந்து கான்ஷியஸாக இருக்கணும்.
ஒரு பெஸ்ட்டான விஷயம் வந்து பிரமிட் எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணாலே போதும் வீட்டில் இருக்கவங்க. இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் வந்து நம்ம வந்து ப்ராசஸ்டு சுகர், இந்த ஒயிட் சுகர் இருக்கு இல்லையா, அந்த ஒயிட் சுகரே டோட்டலி அவாய்ட் பண்ணிடணும். எதுவுமே ப்ராசஸ்டு ஃபுட்ஸு, ஃப்ரைடு ஃபுட்ஸு எதுவுமே நம்ம எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு ப்ரோட்டீன்ஸ் நிறைய வந்து இன்டேக் எடுத்துக்கிட்டாலே போதுமான அளவுக்கு நமக்கு வந்து PCODலேருந்து reverse ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தென் இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் வந்து juices, fresh fruits and vegetable juices வந்து நிறைய எடுத்துக்கோங்க. ABC juices, இந்த மாதிரி நிறைய ஜூஸஸ் இருக்குது. அது எல்லாமே எல்லா ஜூஸஸுமே எடுத்துக்கோங்க. ஒன்ஸ் வந்து தர்ஷினி கிச்சன் subscriber கேட்டாங்க இல்லையா, எப்படி வந்து PCOD இருந்தால் ப்ரெக்னென்ட் ஆக முடியுமான்னு. Yes, definitely you can. But ஆனால் அதுக்கு மெயினாக வந்து BMI வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். BMIனா என்ன, ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். இன்னொரு விஷயம் வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து ரெகுலராக இருக்கணும். இது ரெண்டும் இருந்தால் தான் ஈவன் நீங்கள் டாக்டர்கிட்டே போனால் கூட அவங்களால வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ that நான் சொன்ன இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ரெண்டு விஷயமும் வந்து ரெகுலர் ஆகிடும். ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து உங்களோட queries வந்து டாக்டர்கிட்ட போனாலும் அவங்க வந்து சால்வ் பண்ணிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அன்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye from Venky Sara. Thank you.